வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss அடுத்த ஒரு ப்ரொமோ தரமான சம்பவம் அப்படின்றதான். ஏமா இவளெல்லாம் யாருமா உள்ளுக்க விட்டது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் ஃபீல் ஆகுது. சும்மா என்னத்த கொடுத்தாலும் அதுல ஒரு அப்பா எமோஷன், ஃபேமிலி எமோஷன், அந்த எமோஷன், ப்ரிவிலேஜ்ன்ற மாதிரி சும்மா மக்கள் முட்டாளாகணுன்ற மாதிரியே ஒரு கேம, ஏதோ நாங்க தான் உலகத்திலேயே பெரிய நல்லவங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஆடுறதுக்கு இவங்களை யார் முதல்ல உள்ளுக்கு விட்டது? இப்படி ஒரு நல்லவங்க இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது அப்படின்றதான். ஒரு டாஸ்க கொடுத்தா ஒரு டாஸ்க பண்ணாம அதுல இருந்து நேக்கா எப்படி escape ஆகணும் அப்படின்றத பாக்குறதுக்கு கேமே ஆடக்கூடாது. நீட்டா எனக்கு கேம் ஆட விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போய் உட்கார்ந்துடணும் அப்படின்றத. அதை விட்டுட்டு இன்னொருத்தன் கேம போய் அங்க போய் பாதியில போய் கட் பண்ணி விடுறது, அவங்க தப்பு இவங்க தப்பு, மனசாட்சி இருக்கா அது இருக்கான்னு கேள்வி கேக்குறீங்களே, இவ்வளவு இருக்கிற நீங்க ஏன் ஷோக்குள்ள வந்தீங்க அப்படின்ற மாதிரிதான் அவ்வளவு கோவம் வருது ஜாக்லினோட பிஹேவியர்ஸ் பார்க்கும்போது நாளுக்கு நாள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இந்த டாஸ்க் பண்ண விருப்பம் இல்லையா, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஒதுங்கி இருங்க, அதோட முடிஞ்சு போச்சு இல்லையா. இப்போ இன்னைக்கு ஏஞ்சலா மாறிருக்காங்க, கால்ல இருந்து ஒரு நல்லவங்க நாடகம் போடுறாங்க. அதாவது அப்படியே சாஃப்டான ஏஞ்சலாமா, யாருக்கிட்டயே பேச மாட்டாங்களாமா, அப்படி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இப்ப ரஞ்சித்தும் jefrey அவர்களும் சேர்ந்து jacqueline அவர்களை அவங்ககிட்ட இருந்து ஹார்ட்டை வாங்கணுன்றக்காண்டிதான் ஒரு கேம். இப்ப என்ன பிசிக்கலா பேலன்ஸ் பண்ணாதான் நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. அவங்க வந்து இப்படி மிளகாத்தூளை போட்டாங்க மண்ணள்ளி போட்டாங்கன்னு ஒரு காரணம் சொல்லி அதை வந்து தப்புன்னு சொல்றீங்க. இப்ப இவங்க என்ன பண்ணாங்க, பக்கத்துல உட்காந்து வார்த்தைகளால தானே பேசுறாங்க. அப்ப என்ன பேசுறா உங்களுக்கு என்ன அப்படின்னா, நேத்து அன்ஷி நீங்க பேசாத பேச்ச அன்னைக்கு அவங்க உங்களை பேசுறாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா. சோ இந்த இடத்துல என்னன்னா ரஞ்சித் அவர்கள் போய் பேசுறாங்களா, jefrey அவர்கள் போய் பேசுறாங்க. அதான் இங்க என்னன்னா jefrey பேசிட்டானே, நம்ம ஜெஃப்ரிக்கு அப்படி சொம்பு தூக்கணுமே, jefrey நம்ம கேங்க நினைச்சோமே, நம்ம கேங்கே நம்மள குத்துதுன்றதுனால இந்த மேடம்க்கு வலிக்குதாமா. சோ இப்ப என்ன அப்படின்னா ரஞ்சித் அவர்களை காரணம் சொல்லிட்டு அங்க இருந்து ஹார்ட்டை பிச்சு மூஞ்சில எரிஞ்சுட்டு அங்க இருந்து வேகமா நடந்துட்டு, ஆனா ரஞ்சித் சார் நீங்க சூப்பரா பண்றீங்க சார் அப்படின்ற மாதிரியும், இப்ப என்ன அப்படின்னா டெவில்ஸ் எல்லாரும் அங்க இருந்து உடஞ்சி நேரா இப்ப ஒண்ணு சேர்றாங்க. புரியல, நேத்து இந்த மாதிரி நடக்கும் போது எந்த டெவில்ஸும் இந்த வேலையை பார்க்கல. இப்ப இவங்க எல்லாம் எப்படி ஆப்போசிட் டீம்ல போயிட்டு கட்டி புடிச்சு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ரயான் அவர்கள் வந்து போய் ஜாக்லினை கட்டி புடிச்சு அவங்க ஒரு பக்கத்துல வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஏ அவர் அறுபது நாளா இப்படிதான்டா கேம் ஆடிட்டு இருக்காரு உங்க, அது அவர் கேமு, நீ இப்ப ஆடலையாமா ஒரு அழுகாட்சி கேமு, அழுது அழுது நாடகம் ஆடி ஒரு கேம் கேவலமா ஆடிக்கிட்டு இருக்கீங்கன்றதுதான். சோ அந்த ஒரு பாயிண்ட் தான் அவங்க சவுண்டு. நான் திரும்பவும் சொல்றேன், ஜாக்கால ரயான் சவுண்ட் ஜெஃப்ரியோட கேம் டோட்டல் ஸ்பாயில் அப்படின்றதுதான். என்ன நடந்ததுன்னே தெரியும். என் ஃப்ரெண்டா சொல்லிட்டீங்க நான் கத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா கேம் ஆடி வாங்கணும், அதை விட்டுட்டு இப்படி புடுங்கி வாங்க கூடாதுன்னு சொல்லி ரஞ்சித்தை திட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட். இப்ப இந்த அம்மா அழுகாட்சி நாடகத்தை ஆடினோடனே எல்லா டெவில்ஸும் போய் அவங்கள ஆறுதல் சொல்ற ஒரு பாயிண்ட். ஏஞ்சல்ஸ் எல்லாம் வேடிக்கை தான் பாக்குறாங்க. ஏன்னா இவங்க ஏஞ்சல்லே ஒண்ணுமே பண்ணல, இதுலயும் ஒண்ணும் பண்ணல அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா. அதனால யாரும் இல்ல அப்படின்னா அவங்க கேங் மட்டும் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா நின்னுட்டு இருக்காங்க. jefrey நடுநிலையா நின்னு ஒரு விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு, அது என்ன கேம் தானே, நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி. சோ அதுக்குள்ள அடுத்து எமோஷனலா ஒரு லாக்க கொண்டு வராங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் அப்பா மாதிரி இருக்கிற ஒரு ஆளு என்னை பத்தி பேசினா எனக்கு குத்துது சார் குத்துது அப்படின்றாங்க. இல்ல எங்களுக்கு புரியல, நேத்து ஒரு விஷயம் பண்றாங்க, எங்களுக்கு குத்துது சார், எங்களுக்கு வலிக்குது சார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றாங்க. இப்போ வந்து நின்னுட்டு இதே பண்ணா அப்ப அப்படி குத்துதுன்னா அப்படி ஓரமா போய் குந்திச்சு உட்கார வேண்டியதுதானமா. இப்ப எதுக்குமா நீங்க வந்து ட- ஒரு டாஸ்க்ன்ற பேர்ல ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்க, என்ன மக்களை முட்டாளாக்குறீங்களா? அதாவது எப்படி மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு முத்துவ கேவலப்படுத்துறாங்களோ, அதாவது அதுவே மக்களை ஏமாத்துறா பண்ணப்படும். இன்னைக்கு ஆடுறாங்க பாருங்க அப்பா எமோஷன் அப்படின்னு, அப்ப அதுவுமே அதுக்காக தான் பண்ணப்படுறதா அப்படின்ற கேள்வி. இப்போ இதுக்கு நிறைய பேர் கொடியை தூக்கிட்டு வருவாங்க, என்னங்க நீங்க jacqueline இப்படி பேசுறீங்க, அதெல்லாம் அவங்கள அவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கிற ஃபீல் தான். அந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் அப்பா இல்லாம தான் இருக்காங்க. ஆனா யாரும் இந்த அளவுக்கு ஒருத்தவங்களோட இதை வந்து சொல்லி காமிச்சுக்கிட்டே இல்ல. ஒரு நாள் மிடில் கிளாஸ்ன்னு அந்த ஸ்டோரியில அந்த மனுஷன் சொன்னதுக்கு jacqueline அந்த வார்த்தைகள் பேசும்போது இவங்க மட்டும் எப்ப பார்த்தாலும் அது நேத்தும் அப்பா எமோஷன் இன்னைக்கும் அப்பா எமோஷன் எல்லா இடத்துலயும் அவங்களா கொண்டு வந்து நிறுத்துனா இது என்ன மாதிரியான ஒரு கேம்? அப்ப கேம்ல ஸ்போர்ட்டிவ்னஸ் அப்படின்ற ஒரு பாயிண்ட் எங்க இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சோ அதை நம்ம மெயினா பாக்கணும் இல்லையா? அதுதான் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். நல்லாவே அழகா ஒரு நாடகத்தை ஆடிக்கிட்டு இருக்காங்க நம்மளோட ஜாக்லின்ற அழுகாட்சி நாடகை அப்படின்றதா அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. சோ இப்ப என்ன அப்படின்னா, அவங்களுக்கு கேம்னா பிசிக்கலா நீங்க இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. நான் வந்து வார்த்தையில நாங்க பேசி என்னமோ நான் இது பண்ண முடியும். இப்ப sathya இதெல்லாம் பேசாத பேச்சா இல்ல நீங்க சொல்லுங்க. Ranav டாஸ்க்ன்னு தாண்டி எல்லா இடத்துலயுமே அசிங்கப்படுத்திட்டே தான் இருக்காங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த அம்மா மட்டும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதான். ஏன் நேத்து நீங்க அன்ஷிய வந்து போயிட்டு இதான் உங்க தம்பி பாசமா அப்படியா இப்படியான்னு கழுவி ஊத்துறீங்க. அப்ப அது டாஸ்க் தானே, அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்க தானே. இன்னைக்கு அவங்க எல்லாம் உங்ககிட்ட திரும்ப பேசும்போது ஏன் உங்களுக்கு வலிக்குதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. சோ அது ஒரு விஷயங்கள் தான். அவங்களுக்கு பிடிக்கலன்னா முதல்ல ஹார்ட்டே வேணும்னே அவுட் ஆகி கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை விட்டு இன்னொருத்தவங்களோட கேமை வந்து இந்த மாதிரி பண்றது தப்பு. சோ அவர் அந்த அப்பா எமோஷனை கொண்டு வந்தோடனே அந்த ஹார்ட் எல்லாத்தையும் புடுங்கி கீழே போட்டுட்டு அவருமே நான் இதுக்கப்புறம் அந்த டாஸ்க்ல இல்ல அப்படின்னு தூக்கி போட்டு அந்த மனுஷன் வந்து போற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏமா ஜாக்லினே நல்லா பண்றமா நீனு அப்படின்றதான். சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.